ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய்பால் மசாலா டீ. இது நம்ம இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ண ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பெரிய துண்டு இஞ்சி 1, பட்டை சிறிதளவு, ஏலக்காய் 5, மிளகு 10, கிராம்பு 5, டீத்தூள் 1 ஸ்பூன், இனிப்புக்கு தேவையான அளவு ஜீனி அல்லது நாட்டு சர்க்கரை. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் தேங்காய். 1 கப் தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி 1 டம்ளர் அளவு வர்ற அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஈரமில்லாத உரலில் பட்டை, கிராம்பு, மிளகு, ஏலக்காய் சேர்த்து ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் இஞ்சியை சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சு சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்த உடனே தட்டி வச்சதை சேர்த்துட்டு டீத்தூள், ஜீனி அல்லது நாட்டு சர்க்கரை, அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை அமர்த்திட்டு தேங்காய் பாலை சேர்த்துட்டு 1 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிடுங்க. நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்ட அளவில் கரெக்டாக 2 டம்ளர் வந்துச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த டீ எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த டீ செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.